இந்த சத்தத்தை கேட்டாலே சொல்லலாம், எங்க அண்ணன் தளபதி தான். மேடையிலேயே மாஸ் காட்டிய இயக்குனர் lokeshkanakaraj. Chennai Sathyabama யூனிவர்சிட்டியின் 2026ஆம் ஆண்டிற்கான கல்ச்சுரல்ஸ் விழாவானது அண்மையில் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த கல்ச்சுரல்ஸ் நிகழ்ச்சியின் இரண்டாம் நாள் சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் lokeshkanakaraj மற்றும் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தளபதியின் பல பாடல்களை பாடியும் அதற்கு நடனமாடியும் வைப் செய்து கொண்டாடியிருந்தனர். இதில் கெஸ் the hero என்ற சுவாரஸ்யமான விளையாட்டு ஒன்று இயக்குனர் லோகேஷுடன் விளையாடப்பட்டது. LED திரையில் ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்படும். அது யார் என பார்க்காமலே கண்டுபிடிக்க வேண்டும். அப்போது தலைவர் விஜயின் புகைப்படம் அதில் வரவே அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். இதை பார்த்த லோகேஷ் கனகராஜோ, இந்த சத்தத்தை கேட்டாலே சொல்லலாம், எங்க அண்ணன் தளபதி என மாசாக பதில் கூறியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. lokeshkanakaraj தளபதியின் மாஸ்டர் மற்றும் leo திரைப்படத்தை இயக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.